திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே சாலை வசதி இல்லாததால் கர்ப்பிணி பெண்ணை தொட்டில் கட்டி தூக்கி வந்த அவல நிலை குறித்து சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. உடுமலையை அருகே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் 16க்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்கள் உள்ளன. இதில் பல்வேறு கிராமங்களுக்கு சாலை வசதி இல்லாததால் மருத்துவ சிகிச்சைக்கு அவசர நேரங்களிலும் தொட்டில் கட்டி தூக்கி வரும் அவலநிலை பல ஆண்டுகளாக இருந்து வருகின்றது. இந்நிலையில் திருமூர்த்தி மலையை அடுத்த குருமலை செட்டில்மெண்ட் பகுதியை சேர்ந்த 2 மாத கர்ப்பிணிக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல சாலை வசதி இல்லாததால் கரடு முரடான மலைப்பகுதியில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவிற்கு அங்குள்ள மக்கள் அவரை தொட்டில் கட்டி தூக்கி வரும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது.